வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீதாவோட தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு விஜயாவும் பார்வதியும் வந்து ஓவரா அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க. விஜயா வந்ததில் எல்லாரும் அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டு உட்காந்துருக்காங்க. கை நிறைய அக்ஷத அரிசி அள்ளி போட்டு நல்லா இரு நல்லா இருன்னு வாழ்த்துறாங்க. அடுத்து அருண் மேலேயும் கொஞ்சம் அக்ஷத அரிசியும் பூவையும் போட்டு நல்லா இருப்பா, ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருங்க அப்படின்னு விஜயா வாழ்த்த முத்துவால நம்பவே முடியல. நம்ம அம்மா தானா இது, என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆ பார்வதி போட்டோ எடுன்னு சீதாவோட முகத்தோட தன்னோட முகத்தை போய் ஒட்டி வச்சுக்கிறாங்க. பார்வதியை போட்டோ எடுத்துட்டு ஓகேன்னு சொல்ல சிரிமா அப்படின்னு கன்னத்துல முத்தம்லாம் கொடுக்குறாங்க விஜயா. அடுத்தது மீனாவோட அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு சந்தோஷமா சம்மந்தேன்னு கேட்க அவங்க ரொம்பவே நெகிழ்ந்து போய் நிற்கிறாங்க. நீங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணது ரொம்பவே சந்தோஷன்றாங்க. இதுக்கு என்னங்கிற மாதிரி மீனாவோட அம்மாவை லைட்டா ஹக் பண்ணிக்கிறாங்க விஜயா. நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணுங்கிறாங்க அருணோட அம்மா. ஆ கண்டிப்பா, ஆ நீங்கெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு விஜயா வாயெல்லாம் பல்லா சொல்லிக்கிட்டு இருக்க அவ்வளோதான் முத்துவால முடியல. அப்படியே சாஞ்சு அங்கே இருக்க கதவு மேலே விழ போறாரு. மீனாவும் இதெல்லாம் பார்த்து சுயநினைவை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு, ஏங்க அத்தை என்னங்க இப்படி மாறிட்டாங்கன்னு கேட்குறாங்க. அதுதான் மீனா எனக்கும் புரியல. ஆனால் அவங்க எங்கே போனாலும் பார்வதி அத்தையும் தலைவர்கள் பின்னாடியே போற கேமராமேன் மாதிரி போய்கிட்டே இருக்காங்க பாருங்கிறாரு முத்து. மீனா நம்ம ஆன்ட்டி தானா இதுன்னு ஸ்ருதி கேட்க, ஆமாங்க அவங்களே தாங்கிறாங்க மீனா. இப்பெல்லாம் ஆன்ட்டிக்கு நிறைய மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர் வருது, எப்ப எப்படி பிஹேவ் பண்றாங்கன்னே தெரியல அப்படின்னு ஸ்ருதி சொல்லிக்கிட்டு இருக்க முத்துவும் மீனாவும் அவங்களையே தான் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு பாக்ஸ்ல ஸ்வீட் எடுத்துக்கிட்டு இருக்க விஜயா மீனாவோட கொலீக்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துக்கு போய், நீங்களாம் இங்கே தான் இருக்கீங்களா, ஸ்வீட் சாப்பிட்டீங்களா எல்லாரும், இந்தாங்க இந்தாங்க புடிங்க அப்படின்னு எடுத்து நீட்ட தேவின்ற பொண்ணு கையை நீட்டுறாங்க. விஜயா ஸ்ட்ரைட்டா அவங்க வாயிலேயே ஊட்டி விடுறாங்க. அடுத்து அமுதாவுக்கும் அதே மாதிரி ஊட்டி விடுறாங்க. இந்தாங்க இந்தாங்கன்னு அவங்கெல்லாம் ஒரு மாதிரி பயமா அதிர்ச்சியுமா இருக்காங்க. இந்தாங்க எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க அப்படின்னு மற்ற ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு, இந்தாங்க அப்படியே மற்றவங்களுக்கும் கொடுத்துருங்க அப்படின்னு பாக்ஸோட கொடுக்குறாங்க விஜயா. அவங்க பதில் சொல்ல கூட முடியாம சரிமான்னு தலையாட்ட, அதோ அங்க இருக்காங்க பாருங்க அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு விஜயா சொல்ல அவங்க நாலு பேரும் நம்ப முடியாம சரிங்கம்மான்னு உளர போக அவ்வளவுதான் விஜயாவோட முகம் மாறிடுது. ச்சே இதுங்க கிட்டலாம் போய் வழிய வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. பார்வதி கிட்ட ஓகேவான்னு கேட்க, ஆ எல்லாம் எடுத்துட்டேங்கிறாங்க. வேலைக்கு ஓனர் சாட்சிங்கிற மாதிரி அந்த உருப்படாத விஜயாவால பார்வதியை குட்டி சோறாயிட்டு இருக்கிறாங்க. என்னை நீ கல்யாண வீட்டு போட்டோகிராஃபர் மாதிரியே மாத்திட்ட அப்படின்னு சொல்ல, ச்சே பரவாயில்ல, வா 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 அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க விஜயா. உங்க பெரிய சம்பந்தி இவ்வளவு நல்லா எல்லார் கூடயும் பழகுறாங்க, ரொம்ப நல்லவங்களா தான் இருக்காங்க அப்படின்னு அருணோட அம்மா சொல்றாங்க. ஒரு தடவை அவங்களுக்கு விஜயா கிட்ட பட்டும் இன்னும் கூட புத்தி வராம தான் இருக்கு. ஆமாங்க, அவங்களே இந்த ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொல்லி வந்தாங்க. அவங்க பேச்சு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு மீனாவோட அம்மாவும் சர்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தியா, எங்க அம்மா உங்க அம்மாவையே நம்ப வச்சுட்டாங்க, கொஞ்சம் அசந்தா நம்மளையே நம்ப வச்சிருவாங்க போல இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல, ஆனா எங்க வீட்டு விசேஷத்துக்கு அத்தை இங்க வந்து எல்லார் கூடயும் சேர்ந்து பழகிறத பாக்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாங்க மீனா. ஆனா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அதான் என்னன்னு தெரியலங்கிறாரு முத்து. எஸ் சம்திங் ஃபிஷ்ஷிங்கிறாங்க ஸ்ருதி. எஸ் எஸ் ஃபிஷி ஃபிஷி அப்படிங்கிறாரு முத்துவும். பார்வதி வீடியோ எடுத்துட்டு இருக்க அப்படின்னு ஈன்னு பல்ல காட்டிட்டு வர்ற விஜயா, ஆ போங்க போங்க நீங்கெல்லாம் போங்க அப்படிங்கிறவங்க பார்வதி அப்படியே தள்ளிட்டு வந்து கிளம்பலாமா அப்படிங்கிறாங்க. பார்வதியும் என்ன கிளம்பலாமாங்கிற, நான் இன்னும் சாப்பிடவே இல்லைங்கிறாங்க பார்வதி. ஷோ இங்கெல்லாம் நல்லாவே இருக்காது, நான் வெளியில உனக்கு கடையில பிரியாணி வாங்கி தர்றேன் அப்படின்னு விஜயா சொல்ல, சந்தோஷமாகுது சாப்பாட்டு குண்டாம் பார்வதி. இரு நான் சொல்லிட்டு வர்றேன்னு முகத்தை மாத்திக்கிற விஜயா அருணோட அம்மா கிட்ட போய் கையை பிடிச்சிக்கிட்டு நான் வர்றேங்கன்னு சொல்ல, நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷங்கிறாங்க அவங்க. அடுத்து மீனாவோட அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு வர்றேன் சம்மந்தி வர்றேன் அப்படின்னு சொல்ற விஜயா, அருண் போயிட்டு வர்றேன்ப்பான்னு சொல்ல அவரும் ஆ சரிங்க ஆண்டிங்கிறாரு. சீதா வரேம்மா அப்படின்னு ஒரு வழி வழிய சரிங்க ஆண்டின்னு தலையாட்டுறாங்க சீதாவும். ஆ போலாம் பார்வதி அப்படின்னு சொல்ல பார்வதியும் வீடியோ எடுக்கிறத முடிச்சுக்கிறாங்க. வர்றேன் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லிட்டு ஒரு வழியா அங்கிருந்து ஒரு நல்ல மூஞ்சோட வெளியே வந்துடுறாங்க விஜயா. அவங்க நடிச்சதுல அவங்களுக்கே மூச்சு முட்ட ஆரம்பிச்சிருச்சு. வெளியே வந்து ஷோ அப்பா அப்படின்னு பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜயாவோட ஃப்ரெண்ட்ஸ் 4 பேரும் சிரிச்சுக்கிட்டே வர்றாங்க விஜயா கிட்ட. அம்மா கிளம்பிட்டீங்களாமா அப்படின்னு கேட்க விஜயா உருன்னு நிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா, அடிக்கடி கடப்பக்கம் வாங்க அப்படின்னு அவங்க அதே சந்தோஷத்தோடு சொல்ல, நான் எதுக்கு அங்க பூ கட்டவா, வேற வேலை இல்ல, சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு அப்படின்னு கோவத்துல இருக்க குரங்கு முகத்தை காட்டிட்டு விஜயா ஆட்டோவில் ஏறிட என்னடி இதுங்கிற மாதிரி 4 பேரும் அப்படியே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அப்போ வெளியே வந்த ஸ்ருதியும் இப்பவும் அந்நியன் ஆயிட்டாங்க அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. ஜோடி பொருத்தம் நல்லா தான் இருக்கு, சந்தோஷம், உன் புடிவாதம் தான் என்னை இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்குங்கிறாரு முத்து. மாமா என் மேல கோவமா மாமான்னு சீதா கேட்க, ஆ உடனே முகத்தை இப்படி பாவமா வச்சுக்குவீங்களே, அக்காவும் தங்கச்சியும் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்படி அப்பாவியா முகத்தை வச்சுக்குவீங்க, இதுக்கெல்லாம் ட்ரைனிங் எதுவும் எடுக்கிறீங்களான்னு முத்து சீதா கிட்ட கேட்டுட்டு இருக்க சீதா சிரிச்சிட்டு இருக்காங்க. போங்க மாமா, நீங்க ரொம்ப தான் கிண்டல் பண்றீங்க அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க அங்க வந்து நின்று இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அருண் சீதா அப்படின்னு கூப்பிடுறாரு. சீதா அதை கவனிக்காம முத்து கூட பேசிக்கிட்டே இருக்க அருண் பயங்கரமா ரெய்ஸ் ஆயிட்டு இருக்காரு. ஆனா மீனா அருண் கூப்பிட்ட சத்தத்துல திரும்பி பாக்குறவங்க சீதாவை பார்க்க போதும் மாமா அப்படின்னு அவங்க முத்துக்கிட்ட சீரியஸா பேசிட்டு இருக்காங்க. அப்படியே அருணை பார்க்க அவர் முகம் உருன்னு குரங்கு மாதிரியே இருக்கு. மீனாவுக்கும் கொஞ்சம் சங்கடமாயிடுது. மாமா நீங்க தான் நல்லா நடிக்கிறவராச்சேன்னு சீதா சொல்லிட்டு இருக்க, யாரு நானா அப்படின்னு கேக்குறாரு முத்து. ஆமா, டிவில எல்லாம் நடிச்சிருக்கீங்களே அப்படின்னு சீதா சொல்ல, ஓ அதுவா அப்படின்னு முத்து கேட்க, ஆமா யமன் வேஷம்லாம் போட்டிருந்தீங்களேங்கிறாங்க சீதா. ஆ ஆமா ஆமா, சும்மா அப்படியேன்னு வெக்கப்பட்டுட்டு நிக்கிறாரு முத்து. நீங்க வேஷம் போடாமலே உங்களை பார்த்தா பயமா தான் இருக்கும் மாமா அப்படின்னு சீதாவும் முத்துவை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சீதா அப்படின்னு அருண் கோவமா கூப்பிட சீதா திரும்புறாங்க. என்னங்கன்னு கேட்டுட்டு அவங்க அருணை பார்க்க முத்துவும் அருண் பக்கமா திரும்புறாரு. அவ்வளவுதான், அருண் விஜயா விட பெரிய நடிகனா இருப்பார் போல இருக்கு. உடனே ஈ அப்படின்னு குழந்தை மாதிரி சிரிக்கிறாரு. இங்க வாயன்னு கூப்பிடுறாரு போங்கிறாரு முத்து. சீதாவும் வந்து என்னங்க சொல்லுங்கன்னு கேட்க, நீ இன்னும் சாப்பிடவே இல்லையே அப்படின்னு கையில எதையோ கொடுக்க, கொடுங்க மாமா சாப்பிடல, நான் போய் மாமா கொடுத்துட்டு வரேங்கிறவங்க டக்குன்னு அந்த பேப்பர் பிளேட் எடுத்துட்டு வந்து, மாமா இந்த ஸ்வீட்டை சாப்பிடுங்க, நல்லா டேஸ்டா இருக்கும்னு நீட்டுறாங்க. முத்து தயங்கிக்கிட்டு இருக்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மீனாவும் இவங்களையும் அருணோட முகத்தையுமே மாறி மாறி பார்த்துட்டு இருக்காங்க. இந்தாங்க மாமா சாப்பிடுங்க அப்படின்னு சீதா நீட்ட, கிரிஷு இங்க வா அப்படின்னு கூப்பிட கிரிஷ் பக்கத்துல வர்றாரு. இவனுக்கு கூட நல்லா சாப்பிடுவான் அப்படின்னு முத்து சொல்ல, இந்தாடா சாப்பிடு அப்படின்னு கிரிஷ் கையில கொடுக்குறாங்க சீதா. சாப்பிடுன்னு அவங்களும் சொல்ல முத்துவும் சாப்பிடுங்கிறாரு. அவ்வளவுதான், அருணாலையும் அடங்க முடியல. அடுத்து சீதான்னு கத்த, ஆ இதோ வர்றேன் அப்படிங்கிற சீதா அருண் கிட்ட வந்து என்னங்கன்னு கேட்க, உங்ககிட்ட நான் ஒரு ரெட் கலர் ஃபைல் கொடுத்தேன்ல, அதை கொஞ்சம் எடுத்து தாயேன்னு அருண் சொல்ல, ஆ சரிங்க எடுத்துட்டு வரேன்னு உள்ளர போறாங்க சீதா. முத்து கொஞ்சம் தயக்கத்தோட அருணை பார்க்க அருணும் முத்து ஒரு பார்வை வெட்டுற மாதிரி பார்த்துட்டு ரூம்குள்ள போயிடுறாரு. சீதா போன ரூம்குள்ள அவரும் போய் கதவை சாத்த மீனா இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. முத்து எதுவும் பேசிடக்கூடாதுங்கிறதுல புடிவாதமா நிக்கிறாரு. அவருக்கு அங்க நிக்கவும் ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. நீ சாப்பிடுன்னு கிறிஷ் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து நகர்ந்து போறாரு. மீனா பாத்துக்கிட்டே நிக்க பின்பக்கமா கையை கட்டிக்கிட்டு, என்ன மீனா பாக்குறியா அப்படின்னு கேட்க, பாக்குறேங்க, எனக்கும் புரியுது, நீங்க ஒன்னும் கோவப்படாதீங்க, நாம சீக்கிரமே கிளம்பிடலாங்கிறாங்க மீனா. நான் ஏன் மீனா கோவப்பட போறேன், அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி, இப்ப எனக்கு சீதா நல்லா இருந்தா போதுங்கிறாரு முத்து. நான் அமைதியாவே இருக்கிறேன்.
அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க கிறிஷ் வந்து பக்கத்துல நிக்கிறாரு. அந்த பிளேட்டை கொடுக்க குடுடான்னு அதை கையில வாங்கிக்கிட்டு, சரி நீ இருந்து பாரு, இவன் ஐஸ்கிரீம் கேட்டான்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஆமா ஆமா எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் ஐஸ்கிரீம் வேணும்னு குதிக்கிறாரு கிறிஷ். வெண்ணிலா அப்படின்னு அவர் சொல்ல, அந்த வெண்ணிலாவை இவனுக்கு வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வர்றேன், நீயும் பலக்குரலும் இருந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு முத்து சொல்ல, மீனா சரிங்கன்ற மாதிரி தலையாட்டுறாங்க. அத்தை நான் அப்படியே கிளம்புறேன் தானே மீனா அம்மா கிட்ட சொல்ல, ஆ சரிங்க மாப்பிள்ளைங்கிறாங்க அவங்க. சரிடா சத்யா அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க கிட்டையும் தலையாட்டிட்டு முத்து அங்கிருந்து கிளம்பிடுறாரு. கிருஷ கார்ல ஏத்தி விட்டுட்டு, வரேன் மீனா, வரேன் அத்தை, வரேன்டா சத்யான்னு பின்னாடி நிக்கிறவங்களுக்கும் சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு. பரவாயில்ல, அவர் கிளம்பினாலும் இங்க எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா இருக்கே, அது போதுங்கிற மாதிரி பாக்குறாங்க மீனா. முத்து சொன்ன மாதிரியே கிருஷ ஒரு ஐஸ்கிரீம் ஷாப்பை கூட்டிட்டு வந்து நிறைய ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்து சாப்பிடுன்னு கொண்டு வந்து கொடுக்குறாரு. அவரும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு, அங்கிள் சூப்பரா இருக்கு அங்கிள், நீங்களும் சாப்பிடுங்கன்னு நீட்ட, எனக்கு வேணாண்டா நீ சாப்பிடுங்கிறாரு முத்து. ஏன் உங்களுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்காதான்னு கிறிஷ் கேட்க, பிடிக்காதுன்னு இல்லை, நான் எப்பவுமே ரெகுலரா கார் ஓட்டுறேன்ல, நிறைய இடத்துக்கு போவேன், நிறைய தண்ணி மாத்தி மாத்தி குடிப்பேன், அதனால இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டா எனக்கு சளி பிடிச்சிடும்டா. உன் வயசுல இருக்கும்போது நானும் எங்க பாட்டி ஊர்ல நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன், பால் ஐஸ்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, பால் ஐஸா அப்படின்னா அப்படிங்கிறாரு கிறிஷ். அது நான் எங்க பாட்டி ஊர்ல சின்ன வயசுல இருக்கும்போது ஐஸ் பெட்டியில கொண்டு வந்து பால் ஐஸ் சேமியா ஐஸ்ன்னு விற்பாங்க, சூப்பரா இருக்குங்கிறாரு முத்து. அங்கிள் அதெல்லாம் அப்போ, இப்பெல்லாம் இதுதான் சூப்பருங்கிறாரு கிறிஷ். முத்து கிறிஷ் கூட சரிக்கு சமமா ஜாலியா பேசிட்டு இருந்தாலும் அவர் நம்மளையெல்லாம் ஒரேட்டு 90ஸ்க்கு கூட்டிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. அது சரி நீ சாப்பிடு அப்படின்னு ரசிச்சு பாக்குறாரு. அப்போ ரோட்ல அந்த வழியா போயிட்டு இருக்க பிஏ முத்துவும் கிருஷும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கத பாக்குறாரு. டக்குன்னு ஒரு ஓரமா நின்னு பாத்துக்கிட்டு, ரோஹிணியோட பையனாச்சே முத்து கூட வந்திருக்கான், ரோஹிணி கிட்ட காசு கேட்கறதுக்கு இதுதான் சரியான நேரம் அப்படின்னு மனசுல கணக்கு போடுற பிஏ உடனே ரோஹிணிக்கு கால் பண்றாரு. அங்கேயே ஒரு ஓரமா திட்ட புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிறாரு. ரோஹிணி ஷோரூம்ல கொஞ்சம் பிஸியா இருக்காங்க. அவங்க ஸ்டாக் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க மொபைல்ல ரிங் ஆகுது. எடுத்து பாக்குறவங்க கடுப்பாகி கொஞ்ச தூரம் அவுட்டருக்கு வந்துடுறாங்க. எதுக்கு இப்ப வீடியோ கால்லாம் பண்றேன்னு கால் ஆன் பண்ணி கத்துறாங்க ரோஹிணி. விஷயம் இல்லாமலா பண்ணுவேன், இப்ப உனக்கு லைவ் டெலிகாஸ்ட் ஒன்னு காட்ட போறேன், நேரடி ஒளிபரப்பு, கண்டிப்பா நீ அதை பார்க்கணும்னு பிஏ சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன உளர்ற அப்படின்னு ரோஹிணி கேட்க, உளரல கல்யாணி, குடும்ப சித்திரம், ஒரு சின்ன பையனும் அவனோட சித்தப்பாவும் உட்கார்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிடுறாங்க, பாக்குறியா?
அப்படிங்கிற பிஏ அப்படியே கேமராவை பேக் சைடு திருப்ப அங்க முத்துவும் கிருஷ்ணும் உட்காந்து பேசிக்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்றத ரோகிணியும் பாக்குறாங்க. அவ்வளவுதான், அவங்களோட அரை இன்ச்சு மேக்கப் போட்ட முகம் அப்படியே 6 அடி மேக்கப் போட்ட மாதிரி மாறிடுது. வெள்ளை வெள்ளையர்னு பேய் மாதிரி வெளுத்துடுது. அங்க கிறிஷ் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்க முத்து ரொம்ப ஜாலியா கிறிஷ் கூட விளையாடிக்கிட்டு கண்ணத்தை கிள்ளிக்கிட்டு செல்லம் கொஞ்சிட்டு இருக்காரு. பாத்தியா எப்படி இருக்கு நம்ம நேரடி ஒளிபரப்பு? பயத்துல வேர்க்குது பாரு, தொடச்சிக்க அப்படின்னு பிஏ சொல்ல, என்ன வேணும் உனக்கு அப்படிங்கிறாங்க ரோஹிணி. அது எப்படி கல்யாணி, உன் பையன் உன் குழந்தைங்க கூட சுத்திக்கிட்டு இருக்கான்? இந்த பையன் தன்னோட அண்ணனோட ஒய்ஃபோட மொத கல்யாணத்துல பிறந்த பையன்னு முத்துவுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு பிஏ கேட்க ரோஹிணி பயத்துல வெளுத்து போய் நிக்கிறாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத பேசாத, இப்ப என்ன வேணும் உனக்கு அப்படின்னு ரோஹிணி கேட்க, சொல்றேன் இரு, இப்போ நான் நேரா முத்துக்கிட்ட போய், ஐயா முத்து நீ பேசிக்கிட்டு இருக்கியே, இந்த பையன் யாரோட பையன்னு தெரியுமா, இவனோட அம்மா யாருன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டு அவங்கிட்டயே நான் உண்மையை சொல்ல போறேன், அதை உனக்கு லைவ் கால்லையும் காட்ட போறேன் அப்படின்னு எழுந்திருக்கிறாரு பிஏ. அவரு அப்படியே முத்து பக்கமா லைட்டா நடக்க ஆரம்பிக்க, ஏய் போகாத போகாத போகாத, ப்ளீஸ் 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 அப்படின்னு ரோகிணி கெஞ்சலோட அலற பிஏ அப்படியே லைட்டா திரும்புறாரு. ஆ நல்லா இருக்கே, முன்னெல்லாம் எது சொன்னாலும் திமிரா பேசுவ, இப்ப நீ கெஞ்சறத பார்க்க கூட நல்லா தான் இருக்கு அப்படின்னு பிஏ சொல்ல, சொல்றத கேளு, உனக்கு என்னதான் வேணுங்கிறாங்க ரோகிணி. எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியாதா? நான் கேட்டேனே லைஃப் டைம் செட்டில்மெண்ட், அது வேணுங்கிறாரு பிஏ. இல்ல நான் நேரா முத்துக்கிட்ட போயிடுவேன், அப்புறம் ஆக வேண்டியதை அவன் பாத்துக்குவான்னு மிரட்டுறாரு பிஏ. என்கிட்ட அவ்வளவு பணம் இல்லைன்னு அன்னைக்கே நான் சொன்னேன்ல அப்படின்னு ரோகிணி சொல்ல, உன்னால பணம் ரெடி பண்ண முடியும்னு கண்டிப்பா எனக்கு தெரியும், 10 லட்ச ரூபாய்லாம் வேணாம், ஒரு 3 லட்ச ரூபாய் இப்போதைக்கு கொடு, நேரடி ஒளிபரப்பை நான் நிறுத்திக்கிறேன் அப்படின்னு பிஏ கேட்க, 3 லட்சமா? அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போறது, அதெல்லாம் என்கிட்ட இல்லைன்னு அதிர்ந்து போய் சொல்றாங்க ரோஹிணி. சரி விடு, உண்மையை சொல்லி நான் முத்துக்கிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு பிஏ மறுபடியும் போக, போப்பா போ, முத்து நல்லா கொடுப்பாரு, 3 லட்சம் இல்ல முகம் வீங்குற அளவுக்கு கொடுப்பாரு அப்படின்னு விடாம ரோஹிணி உடனே, ஏய் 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 வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சொன்னா கேளு பிளீஸ்னு கெஞ்சுறாங்க. மறுபடியும் 2 ஸ்டெப் பின்னாடி வர்றாரு. சொன்னா கேளு பிளீஸ் அப்படின்னு ரோஹிணி கெஞ்ச ரோட்டோட அடுத்த சைடுக்கு வந்துடுறாரு பிஏ. கொஞ்சம் விட்டிருந்தா அவனே என்ன பார்த்திருப்பான். இங்க பாரு கல்யாணி, நீ வாழறது சாதாரண வாழ்க்கை இல்ல, ஏற்கனவே கல்யாணமாகி புள்ளைய வேற பெத்துட்டு அதை மறைச்சிட்டு இப்ப அந்த ஜோக்கரு அதான் உன் புருஷன் அவன் கூட ஜாலியா வாழ்ந்துகிட்டு இருக்க. அந்த வாழ்க்கையை காப்பாத்த 3 லட்சம் இல்ல 3 கோடி கேட்டா கூட கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு பிஏ சொல்ல, சொன்னா புரிஞ்சுக்கோ, என்கிட்ட அவ்வளவு பணம்லாம் இல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்ப இத முத்துக்கிட்ட சொல்றதை தவிர வேற வழியே இல்ல அப்படிங்கிற பிஏ மறுபடியும் ஒரு எட்டு எடுத்து வைக்க, வேணாம் வேணாம் வேணாம், நில்லு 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 அப்படின்னு கத்துற ரோஹிணி என்னால உனக்கு அவ்வளவு பணத்தை தர முடியாது அப்படின்னு சொல்ல, சரி அப்ப எவ்வளவுதான் தர முடியும்னு பேரம் பேசுறாரு. ஒரு 50,000 தரேங்கிறாங்க ரோகிணி. 50,000மா? வேணும்னா உனக்காக 1 லட்சம் கம்மி பண்ணிக்கிறேன், நீ 2 லட்சம் மட்டும் கொடுத்தா போதுங்கிறாரு பிஏ. ரோஹிணி அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்க, இதுக்கு மேல என்னால குறைக்க முடியாது, டீல் ஓகேவா இல்லையான்னு கேக்குறாரு பிஏ. ஓகேன்னா இதோட கட் பண்ணிடுவேன், இல்லைன்னா பக்கத்துல போவேன் அப்படின்னு பிஏ சொல்ல, முதல்ல கட் பண்ணு, நான் ஏதாச்சும் பண்ணி கொடுக்கறேன், என் தலையை அடமான வச்சாவது உன் காசை கொடுக்கறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பிஏ சந்தோஷமா சிரிச்சிட்டு சரி சரி ஓவரா ஃபீலிங்ஸ காட்டாத, இப்ப என்ன நீ வாழ்ற வாழ்க்கைக்கு இஎம்ஐ கட்டுற மாதிரி, நாளைக்கு மட்டும் பணம் வரலன்னு வையி, இப்ப அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டதை நீ வீடியோ கால் பார்த்துட்டு என்கிட்ட கெஞ்சினதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு பிஏ சொல்ல, ரோஹிணிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அவங்க திக்குன்னு இருக்கிறதுல கையில இருக்க மொபைல் தன்னை போல கீழே போயிடுது. மறுபடியும் அவங்க நிமித்தி பார்க்க, நாளைக்கு பணம் வரல, இத அப்படியே முத்துக்கிட்ட அனுப்பிவிட்டு விஷயத்த சொல்லிடுவேன், ஏன்னா முத்துக்கிட்ட சொல்றது ஊருக்கே சொல்ற மாதிரி, நல்ல நாதஸ்வரம் வாசிச்சிருவான் பாத்துக்கோ அப்படின்னு பிஏ காலை கட் பண்ணிட ரோஹிணி பேய் அடிச்ச மாதிரி நிக்கிறாங்க. அவங்க அங்க நிக்கிறது பக்கத்துல இருக்க கண்ணாடியில தெரிய உண்மையிலேயே பேயோன்னு நாம பயந்துடுறோம். அந்த இடத்துல இருந்து அவங்க அப்படியே டெட் பாடி மாதிரி நடந்து வெளியே வர்றாங்க. ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பயத்தோட ரோஹிணி யோசிச்சுக்கிட்டு இருக்க, சேஃப்ல கொண்டு வந்து மனோஜ் பணத்தை வச்சது ஞாபகத்துக்கு வருது. இப்போதைக்கு இதை விட்டா வேற வழி இல்ல அப்படின்னு அடுத்த கிரைமுக்கு ரெடி ஆயிடுறாங்க ரோஹிணி. சேஃப் ஞாபகம் வந்தது அவங்க அங்க திரும்பி பார்க்க அங்க கேமரா இருக்கு. முதல்ல கேமராவை டிசேபிள் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அங்கிருந்து போறவங்க ஏதோ போருக்கு போற மாதிரி ஜங்கு ஜங்குன்னு நடந்து போயிட்டு இருக்காங்க. கேடி ரோஹிணி முத வேலையா எல்லா கேமராவையும் ஆஃப் பண்றாங்க. அவங்க வேகமா அங்க இருந்து சேஃப் கிட்ட போக, மேடம் இந்த பில்லை சார் கேட்டிருந்தாரு அப்படின்னு நீட்ட வாங்கிட்டு பாக்குற ரோஹிணி, சரி அவரு குடோன் வரைக்கும் போயிருக்காரு, அவர் வந்ததுக்கு அப்புறம் நான் இதை கொடுத்துக்கிறேங்கிறாங்க. ஓகேங்க மேடம் அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல, சரி டைம் ஆகுதுல்ல, இந்த டைம்ல கஸ்டமர் யாரும் இல்ல, நீங்க போய் சாப்பிடுங்கன்னு ரோஹிணி சொல்ல, ஓகேங்க மேம்னு அந்த பொண்ணு அங்கிருந்து போயிடுறாங்க. உடனே ரோஹிணி அங்க இருக்க கான்ஃபரன்ஸ் டேபிள்ல உட்காந்துக்கிறாங்க. எல்லாரையும் சாப்பிட போக சொன்னங்காட்டி எல்லாரும் சாப்பிட போய்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் போயிட்டாங்களான்னு தலையை நீட்டி பார்த்துட்டு வேகமா சேஃப் இருக்க இடத்துக்கு வர அங்க ஒரு ரைஸ் குக்கரை தூக்கிக்கிட்டு ராணி வர்றாங்க. டக்குன்னு பிரேக் அடிச்ச மாதிரி நின்னு, ராணி நீ சாப்பிட போகலன்னு கேட்க, இல்லக்கா எனக்கு பசிக்கலங்கிறாங்க ராணி. அவரு அண்ணன் கூட குடோனுக்கு போயிருக்காரு, அவரு வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கிறோன்னு ராணி சொல்ல, சரி ஓகே எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு, பக்கத்துல போய் ஒரு காஃபி வாங்கிட்டு வர்றியான்னு ரோஹிணி கேக்குறாங்க. என்கிட்ட தைலம் இருக்குக்கா, தேய்ச்சி விடவான்னு ராணி கேட்க, இல்ல இல்ல எனக்கு காஃபி குடிச்சா சரியாயிடும், நீ போய் வாங்கிட்டு வர்றியான்னு ரோஹிணி கேட்க, ஆ சரிக்காங்கிறாங்க ராணி. ராணி அங்கிருந்து கிளம்பிட அத கன்ஃபார்ம் பண்ணிக்கிற ரோஹிணி பயங்கர வேகத்தோட டிங்கு டிங்குன்னு நடந்து சேஃப் கிட்ட வர்றாங்க.
சேஃப் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. சேஃபோட நம்பர் லாக்க போட்டு ஓகே கொடுக்க அது ஓபன் ஆயிடுது. உள்ளர இருக்க பணத்தை மொத்தமா எடுக்கிற ரோகிணி அதை கையில வச்சுட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவனுக்கு 2 லட்சத்தை கொடுக்கணும், அதுக்கப்புறம் கிருஷ வேற ஸ்கூல்ல சேர்க்கணும், அதுக்கு செலவாகும், 3 லட்சத்தையும் எடுத்துக்கலாம். சாரி மனோஜ், எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு மனோஜுக்கு மொத்தமா சங்கு ஊதிடுறாங்க ரோகிணி. ரோகிணிக்கெல்லாம் பணம் கொடுக்கறவங்க பத்தாது, பணம் அடிக்கிறவங்க தான் தேவை. முத்து ஒரு இடத்துல காரை கொண்டு வந்து நிறுத்த இறங்குற கஸ்டமர் எவ்வளவுப்பா ஆச்சுன்னு கேட்க முத்து சொல்றாரு. இந்தாப்பான்னு பணத்தை கொடுத்துட்டு அவர் திரும்ப, சார் ஒரு நிமிஷம்னு முத்து கூப்பிட என்னப்பான்னு அவர் திரும்புறாரு. சார் இது என் கார்டுங்க சார், எங்க போகணும்னாலும் கூப்பிடுங்க வந்துடுறேங்கிறாரு முத்து. சரிப்பா அப்படின்னு கிளம்ப thanks சார்னு திரும்புறாரு முத்து. அவரு போலான்னு திரும்புறப்ப அங்க கட்டியிருக்க பெரிய பேனரை பாக்குறாரு. பசிப்பினி போக்கும் தர்மத்தின் தாய் அன்னதான அறக்கட்டளை விஜயா அறக்கட்டளை சார்பாக மாபெரும் அன்னதானம் அனைவரும் வருகன்னு போர்டு இருக்கு. அதை படிச்சு பாக்குறாரு முத்து. என்ன இது, நம்ம அம்மா பேர்ல போட்டு வச்சிருக்காங்க, அவங்களா இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாரு முத்து. அன்னதானம் வேற போட்டிருக்கு, அவங்களுக்கு இந்த பழக்கம்லாம் இல்ல அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டு மறுபடியும் கார் எடுக்க போறாரு முத்து. அப்போ ரோட்ல ஒரு பெரியவர் ரோட கிராஸ் பண்ண முடியாம தடுமாறிட்டு இருக்காரு. ஏன்னா கண்டினியூஸா வண்டி போய்கிட்டு இருக்க. முத்து டக்குன்னு அந்த பக்கம் பார்த்துட்டு அவர்கிட்ட போயிட்டு, பெரியவரே என்னது அப்படின்னு கேக்குறாரு. அன்னதானம் போடுறாங்கப்பா அப்படின்னு சொல்ல, ஆமா உள்ளர அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்கிறாரு முத்து. சாப்பிடணும்ப்பா, வண்டி எல்லாம் போய்கிட்டு இருக்கு, ரோட்டை கொஞ்சம் தாண்டி விடுறியாப்பான்னு பெரியவர் கேக்குறாரு. ரொம்ப உதவியா இருக்கும்னு அவர் சொல்ல, அப்படியா சரி வாங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு முத்து பெரியவர் கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு வர்றாரு. கேட்டுக்கிட்ட வர, நீ சாப்பிட்டியாப்பான்னு கேக்குறாரு பெரியவர். இல்லைங்க ஐயா இனிமேதான் முத்து சொல்ல, வாப்பா ரெண்டு பேரும் சாப்பிடலான்னு கூப்பிடுறாரு பெரியவர். ஒரு அம்மா அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க, யாரோ அன்னதான அண்ணையா, நிறைய நல்ல காரியம்லாம் பண்றாங்களாம், பேரு கூட அப்படின்னு பெரியவர் சொல்ல, விஜயான் அதுல போட்டிருந்துச்சுங்க ஐயா அப்படின்னு முத்து சொல்ல, ஆ ஆமா ஆமா வாங்க சாப்பிடுவோங்கிறாரு பெரியவர். இல்லைங்க ஐயா நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன், என் பொண்டாட்டி எனக்காக வெயிட் பண்ணுவா, நீங்க போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்க திரும்புறவரு அங்க பார்வதியை பாத்துடுறாரு. அவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. சாப்பாடு இவ்வளவு பேருக்கு போடுறாங்களா, நல்லா இருக்கு, பசியில வர்றவங்களுக்கு நல்ல உதவியா இருக்கும்பா அப்படின்னு அங்கங்க மக்கள் பேசிக்கிட்டு நிக்கிறாங்க. என்ன அத்தை இங்க நிக்கிறாங்கன்னு முத்து ஆச்சரியமா பாக்க, அடுத்து அவங்க அம்மா எல்லாருக்கும் பரிமாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிடுங்க, எது வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கங்கன்னு விஜயா பரிமாறிட்டு இருக்க. ஆ சரிங்கம்மா சரிங்கம்மான்னு தலையாட்டுறாங்க. சாதம் வேணுமா, இதோ எடுத்துட்டு வரேன்னு விஜயா ஓட, பார்வதி பர்ஃபெக்டா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு லேடி கிட்ட போய் உங்களுக்கு சாதம் வேணுமான்னு கேட்க அவங்க ஆமான்னு தலையாட்டுறாங்க. ஏன்பா சாதம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு ஒருத்தர் எடுத்து கொடுக்க அதை வாங்கிட்டு ஓடி வர்றாங்க விஜயா.
நல்ல மனசு, கேட்டு கேட்டு செய்யறாங்க. அந்த லேடி பக்கத்து லேடி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நல்லா சாப்பிடுங்க, வயிறு நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு விஜயா அள்ளி வைக்க போதும் போதுங்கிறாங்க அவங்க. ரசம் கொடுப்பான்னு சொல்ல இதை எடுத்துட்டு வர்றேங்கிறாரு அங்க இருக்க ஒருத்தர். இதுவரையிலும் பார்த்த கேட்ட அதிர்ச்சியை விட இது பெரிய அதிர்ச்சியா இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்காரு முத்து. இந்தாங்க, இலையில கொஞ்சமா தான் ஊத்த முடியும், கையில வேணா வாங்கிக்கோங்க அப்படின்னு பொறுமையா நின்னு கையில ஊத்திக்கிட்டு இருக்காங்க விஜயா. நல்லா சாப்பிடுங்க, ஏன் பார்த்துட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு விஜயா ஒவ்வொருத்தருக்கா பார்த்து பார்த்து பரிமாறிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி விஜயா பக்கத்துல வந்து, விஜயா வெறும் பரிமாறுறது மட்டும் இருந்தா நல்லா இருக்காது, ஏதாவது பேசு அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி இப்ப பேசுறேன், நீ போ போ அப்படின்னு சொல்ல பார்வதி அங்கிருந்து நகர்ந்து வந்து மறுபடியும் வீடியோவை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆ பேசு பேசுன்னு சொல்ல விஜயா கையில இருக்க ரசத்தை மொண்டு ஒருத்தங்க இலையில ஊத்திக்கிட்டு யாரும் தயங்க கூடாது, எவ்வளவு வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல சரிங்க சரிங்கிறாங்க அங்க சாப்பிட்டுட்டு இருக்கவங்க. பசி நெருப்ப அணைக்கிறது தான் உண்மையான தர்மம்னு வள்ளலார் சொல்லி இருக்காரு அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, அது எப்படி உனக்கு தெரியும்னு ஆர்வ கோளாறு பார்வதி கேக்குறாங்க. ஆ என் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவாரு அப்படின்னு சந்தடி சாக்குல அண்ணாமலையை கொஞ்சமா பெருமைப்படுத்திடுறாங்க விஜயா. ஆ நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு பரிமாறிட்டு இருக்க முத்து நடக்கிறதெல்லாம் நிஜமா கனவான்னு அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாரு. உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுமான ஒரு லேடி சொல்ல, இதுல என்னங்க இருக்கு, கடவுள் இந்த உலகத்தை எல்லாருக்காகவும் தான் படைச்சிருக்காரு. இந்த உலகத்துல யாருமே பசியோட இருக்க கூடாது. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லைனா உலகத்தையே அழிச்சிடலான்னு பாரதி ராஜா சொல்லியிருக்காரு அப்படின்னு விஜயா சொல்ல, உடனே பார்வதி குடுகுடுன்னு பக்கத்துல ஓடி வந்து, விஜயா அது பாரதியாருங்கிறாங்க. யார் சொன்னா என்ன, கருத்து நல்லதா இருந்தா அதை எடுத்துக்க வேண்டியது தானே, நீ போய் எடு போ அப்படின்னு விஜயா பார்வதியை தள்ளிவிட மறுபடியும் அவங்க ஸ்டார்ட் வீடியோவுக்கு வந்துடுறாங்க. ஆ நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, ஒரு வழியா அதிர்ச்சியிலிருந்து மீள்ற முத்து பெரியவரை உட்காருங்கன்னு உட்கார வைக்கிறாரு. தம்பி அப்படின்னு அவரும் உட்கார, சாப்பிட வந்திருக்காங்க பாரு, சாப்பாடு கொண்டு வா அப்படின்னு அங்க இருக்க ஒரு ஆள் சொல்றாரு. தம்பி நீ சாப்பிட்டியா? இல்லன்னா சாப்பிடுப்பா உட்காருப்பாங்கிறாரு அந்த ஆளு. ஆமாப்பா உட்கார்ந்து சாப்பிடு அப்படின்னு பக்கத்துல இருக்க ஒரு லேடியும் சொல்ல, முத்துவும் அங்க இருந்த லாஸ்ட் சேர்ல உட்கார்ந்துக்கிறாரு. முத்து இலையில தண்ணி தெளிக்கிறதுக்காக தண்ணியை எடுக்க, தம்பி எங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் பிள்ளைங்க கைவிட்டுட்டாங்கப்பா, இந்த மாதிரி அன்னதானம் கோவில் குளத்துல தான் சாப்பிட வேண்டியதா இருக்கு. இந்த அம்மா நிறைய நல்ல காரியம் பண்றவங்க போல, அடுத்தவங்க பசி எல்லாம் போக்குறாங்க, இவங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு பெரியவர் வாழ்த்த முத்து சந்தோஷப்படுறதா இல்ல சந்தேகப்படுறதான்னு உட்கார்ந்து இருக்காரு. விஜயா இந்தாங்க இந்தாங்கன்னு பார்த்து பார்த்து பரிமாறிட்டு இருக்காங்க. அடுத்து ரசவாளிய வச்சுட்டு சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு முத்து உட்கார்ந்துருக்க லைன்ல பரிமாறிட்டு வர அவங்க போதும் போதுங்கிறாங்க. அவங்கள தாண்டி விஜயா வர்றவங்க கரண்டியில எடுத்து சாப்பாட்டை வைக்க போக அப்படியே லைட்டா நிமிர்ந்து பார்க்க முத்து உட்கார்ந்துருக்காரு. அதுவரையில இல்லாத லூட்டி அடிச்சிட்டு இருந்த விஜயாவோட முகம் அப்படியே மாறிடுது. முத்துவும் நாம இதுவரைக்கும் பார்க்காத ரியாக்ஷன் அவர் முகத்துல காமிக்கிறாரு. விஜயாவோட கையை அப்படியே சாப்பாட்டை கரண்டியோட அந்தரத்துல நின்னுட பார்வதி அதிர்ந்து போய் பார்த்துட்டு இருக்க முத்து ஒரு உணர்ச்சி கலவையோட விஜயாவோட முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.